நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த PGTRB வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வழக்கமாக வந்து PGTRB கொடுத்துட்டு TRB போர்டில் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், எக்ஸாம் டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து டோட்டலாக எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியாச்சு. காரணம் வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து டோட்டலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டோட்டலாக எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா 1996 1996 அவ்வளோ PG assistant and physical director, ஓகேங்களா, PETs, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர், மூணு கேட்டகரியும் சேர்த்து 1996 வேக்கன்சி இருக்குது. மினிமம் சேலரி பே வந்து பார்த்திங்கன்னா 36,900 அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நமக்கு வந்து எக்ஸாம் டேட், நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தோம்னா முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட்ஸு இது கண்டிப்பாக தேவை. 10/7/2025 இன்னிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து 12 ஆகஸ்ட் 2025 அது வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் 13லேருந்து 16க்கு வந்து எடிட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது தவறுதலாக அப்ளை பண்ணியிருந்தால் எடிட் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் எக்ஸாம் 28/9/2025, ஓகேங்களா. செப்டம்பர் 28 வந்து எக்ஸாம், பிஜிக்கான எக்ஸாம் வந்து இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. வழக்கமாக வந்து அப்டேட் சூன்னு கொடுப்பாங்க சில டைமு. இப்போ வந்து எக்ஸாம் டேட்டோடு கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த எலெக்ஷன் தேர்தலும் இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். இதில் வந்து நமக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு ஷார்ட் நோட்டீஸ் மாதிரி இது, சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் இல்லை. இதில் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 216 பணியிடங்கள், ஆங்கிலத்துக்கு 197, கணிதம்க்கு 232, அதுக்கப்புறம் இயற்பியல் ஃபிசிக்ஸுக்கு 233, ஃபிசிக்ஸ் தான் அதிக வேக்கன்சி. கெமிஸ்ட்ரி வந்து 217, பாட்டனி 147, ஜுவாலஜி 131, வணிகவியலுக்கு வந்து 198, வரலாறுக்கு வந்து 68, பொருளியலுக்கு வந்து 168, புவியியலுக்கு 15, அரசியல் அறிவியலுக்கு 14, கணினி பயிற்றுனர் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1க்கு வந்து 57, அதுக்கப்புறம் பிஇடிஸ் வந்து 102, டோட்டலாக 1996 பணியிடங்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடியது தான் வந்து பல கேட்டகரியாக பிரித்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 53 வருஷம் கொடுத்துருக்காங்க, 53 ஏஜஸ் இயர்ஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இவர்களுக்கு வந்து 58 வயசு வரைக்கும் வந்து ஏஜ் லிமிட்டு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பிஜி வித் பிஎட் 50% இருக்கணும், அல்லது அதுக்கு ரிலவெண்ட்டான கோர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் முடிச்சிருக்கணும், ஃபிசிக்கல் டைரக்டருக்கு வந்து என்ன, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1க்கு என்ன அப்படிங்கிற ஒரு சில டீட்டெயில் வந்து இதில் இருக்குது. அடுத்து முக்கியமானது இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் OMR பேஸில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? கண்டிப்பாக நமக்கு வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9th 10th Tamil base பண்ணி தான் இருக்கும். இதில் வந்து 30 கொஸ்டின் இருக்கும், 50 மார்க் இருக்கும். ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு வந்து சில கொஸ்டினுக்கு வந்து 1 மார்க் இருக்கும், சிலது வந்து 2 மார்க் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து 50 மார்க் இருக்கும். அதில் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நமக்கு வந்து 30 கொஸ்டின் இருக்கும். அதுக்கான டைம் வந்து 30 மினிட்ஸு, 50 மார்க் இருக்கும். 50க்கு நீங்கள் வந்து 40%, அதாவது 20 மார்க் எடுத்தால் நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி குவாலிஃபைடு. இந்த 20 மார்க் எடுத்தால் தான் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பேப்பரே வேல்யூவேஷன் ஆகும். அதனால் ரொம்ப முக்கியம் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. நிறைய பேர் வந்து அவங்களோட சப்ஜெக்டில் நாலேஜாக இருப்பாங்க. இப்போ இங்கிலீஷ்னாக்கா இங்கிலீஷில் வந்து 100+ மார்க் கூட எடுக்க கேட்டகரி இருப்பாங்க. பட் தமிழ் எலிஜிபிலிட்டி மிஸ் பண்ணிடுறாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 40% 20 மார்க், 50க்கு. ஓகேங்களா? 50க்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்? 20 மார்க் எடுத்தால் போதுமானது. ஓகேவா? நிறைய பேருக்கு இதில் கன்ஃபியூஷன் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய மெயின் சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம் ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி, அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 வந்து உங்களோட மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து வந்துடும். 30 வந்து நம்மளுடைய எஜுகேஷன் மெத்தடாலஜி, இந்த சைக்காலஜி அது போல் எஜுகேஷன் பற்றி ஒரு 30, 10 வந்து பார்த்தோம்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் சேர்த்து தான் 150. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் தான். ஓகே, எவ்வளோ எடுத்தால் பாஸ்? மினிமம் மார்க் வந்து கட் ஆஃப் பேஸ் தான் வரப்போகுது. பட்டு நமக்கு வந்து மினிமம் பாஸ்ன்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய பிசி, எம்பிசி, ஜென்ரல் இவங்கெல்லாம் வந்து 50% மார்க் எடுக்கணும். எஸ்சி, எஸ்சிஏக்கு வந்து 45, எஸ்டிக்கு வந்து 40% மார்க் எடுத்தாலே போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 150க்கு நான் சொல்கிறது, அதாவது 150க்கு வந்து எஸ்சி, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா 45%, 68 மார்க் எடுத்தால் போதும்.
ஓகேங்களா? அந்த BC, MBC, other category, general இவங்கெல்லாம் வந்து 50%, 75 மார்க்கு, 150ல் பாதி 75 எடுத்தால் பாஸு. எஸ்டி வந்து 60 மார்க் எடுத்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து link, PDF link, official link டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஒன்ஸ் நல்லா தரவாக படிச்சுட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு PGTRB prepare பண்ணுற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.